விலாகோட பார்ட்டு ஃபோர். என்னடா இந்த வீடியோ லென்த்தாக போகுதுன்னு நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அதனால தான் வந்து நான் செப்பரேட் பண்ணி போட்டேன். ஒரே வீடியோவில் போட்டிருந்தா கொஞ்சம் பார்க்குறதுக்கு போர் அடிக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நம்ம பார்க்குறதா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குற்றாலத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வர்ற வழியில் சிப்ஸ் வந்து நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. நேந்திரம்பழம் சிப்ஸு நேந்திரம்பழம் சிப்ஸு தான் அங்கே ஃபேமஸ்ஸு குற்றாலத்தில். எப்படி போடுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த கடையில் சிப்ஸ் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம போய் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புலியருவிக்கு போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலம் போகிற வழியில் புலியருவி இருக்குது. இங்கே வந்து அவ்வளோவா க்ரௌடு இருக்காது. ஏன்னா எல்லா மக்களுமே மெயின் ஃபால்ஸோடு முடிச்சிருவாங்க. ரேர் தான் இந்த புலியருவிக்கு வருவாங்க. புலியருவி வந்து குழந்தைகளுக்கு குளிக்கிறதுக்கு ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கும். ஏன்னா ப சின்ன அருவி மாதிரி ஓடும். பக்கத்தில் வந்து தண்ணி ஓடிட்டே இருக்கனால குழந்தைகள்லாம் நல்லா குளிக்கலாம். இது ரொம்ப ஹைட்டாலாம் இருக்காது, கொஞ்சம் நார்மல் ஹைட்டில் தான் இந்த அருவி இருக்கும். சரின்னு சொல்லி குளிச்சுட்டு வர்ற வழியில் எல்லாத்தையும் வந்துட்டு இருக்கிறம்போது நிலக்கடலை, கார்ன்ஃப்ளவரு, சாரி கா இது ஆமாம் பேபி கார்னு, காலிஃப்ளவரு எல்லாமே வந்து பொரிச்சு விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் நிலக்கடலை வாங்கி சாப்பிட்டோம். அந்த குளிச்சுட்டு இந்த சூடாக அந்த நிலக்கடலை சாப்பிட்றது செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மெயின் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. அங்கே வந்து சும்மா கடைகளில் பத்து ரூபா பொருளெல்லாம் ஏதாவது திங்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி வந்தாச்சு. வர்ற வழியில் ஃப்ரூட்ஸ் நிறைய இருந்தது. இங்கே குற்றாலம்னாலே வந்து சில அரிய வகை பழங்கள்லாம் இங்கே தான் இருக்கும். எல்லோரும் வாங்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பத்து ரூபா பொருளை எல்லாத்தையும் சூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் குற்றாலத்தை விட்டு கிளம்பிட்டோம் சிவகாசி வர்றதுக்கு. வார வழியில் சாப்பிடலாம், கடையநல்லூரில் சாப்பிட்லான்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஹோட்டல், பிலால் ஹோட்டல், அங்கே வந்து சாப்பிட்டோம். அங்கே ஈவினிங் டைம் ஆனதுனால சாப்பாடு இல்லை. புரோட்டாவும் இடியாப்பம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இடியாப்பத்துக்கு கறி குழம்பு ஊற்றி கொடுத்தாங்க, செம்மையாக இருந்தது. அப்புறம் வந்து ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று வாங்கியாச்சு, அதுவும் நல்லா இருந்தது. புரோட்டாவும் நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வர்ற வழியில் ஒரு கடையில் டீயை குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதாவது இந்த மாதிரி எங்கேயாவது நம்ம வீக்கெண்டில் இந்த மாதிரி இந்த சீசன் டைமிங்கில் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறையா கூட்டம் இருக்கும். குளிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அந்த நேச்சர்லாம் பார்க்குறதுக்கு நம்ம மனசுக்கு அவ்வளோ இதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து குற்றாலம் போயிடுவோம். குற்றாலம் அந்த அந்த என்ட்ரன்ஸை ரீச் பண்ணிட்டோம்னாலே அங்கே செம்ம கிளைமேட் இருக்கும். அந்த கிளைமேட்டை அனுபவிக்கிறதுக்காண்டியே வந்து குற்றாலத்தை போயிடுறது. நீங்களும் இந்த மாதிரி பக்கத்தில் இருந்தீங்கன்னா குற்றாலம் போகலாம். குளிக்கிறதுக்கு நிறைய, அதாவது தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா கொஞ்சம் குளிக்கிறதுக்கு தடை விதிப்பாங்க. வீக்கெண்டில் வர்றதுக்கு நீங்கள் ஊடால ஒரு நாளில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம்லாம் லிபரலாக தான் இருக்கும். நம்ம நல்லா ஃப்ரீயாக குளிக்கலாம். குளிச்சுட்டு.